ஏன்பா அந்த மேட்ரு இவ்வளோ லேட்டாக பேசுகிற அப்படின்னு நீங்கள் கூட நினச்சிருக்கலாம். பேச வேண்டிய நேரம் தான். ஆனால் இதில் சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணிப்போம் அப்படின்றதுக்காக தான் ஒரு 2 நாள் தாமதமாக இந்த விஷயத்தை பேசுகிறேன். உங்களுக்கு தெரியும் வந்து சங்கருடைய 10 கோடியே 11 லட்சத்து சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கம் செய்துள்ளது. எந்திரன் கதை திருட்டு சம்பந்தமான ஒரு விஷயம் அப்படின்னு போயிட்டே இருக்குது. நிறைய பேர் அது பார்த்துருப்பீங்க, பார்க்காம போயிருப்பீங்க. வந்து இந்த கதை திருட்டு, அப்புறமா வந்து இந்த அமலாக்கத்துறை முடக்கின விஷயம், இதெல்லாம் தாண்டி யாரையும் வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையாக சாமானியம் தானே இவனை நம்ம என்ன பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு கடந்து போயிடக்கூடாது. அந்த சாமானியனுக்குள்ளேயும் ஒரு உக்ரம் இருக்குது, அந்த சாமானியனுக்குள்ளேயும் சில சக்திகள் இருக்குது, அந்த சாமானியனுக்கு பின்னணியில் சில பேர் இருக்காங்கன்னு தான் ரொம்ப ஆதர்சமான உண்மை. வந்து எழுத்தாளர், கவிஞர், பத்திரிகையாளர் அருமை அண்ணன் ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கூட பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் தொடர்ந்து படம் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. வந்து அந்த சமயத்தில் அசோக் நகரில் தான் அதனுடைய ஆஃபீஸ் இருந்தது. அப்போ ஏதாவது ஒரு டவுட் அவர்கிட்ட கேட்கணும், சில விஷயங்கள் பற்றி பேசணும்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஆஃபீஸில் தான் இருப்பார். வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வந்து வேலூர் ரவினா அவ்வளோ ஃபேமஸ் வந்து உழைப்பால் உயர்ந்தவர் வந்து சாதாரண ஒரு நிலையிலிருந்து படிப்படியாக முன்னேறி ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் அப்படின்ற அளவுக்கு வந்து உயர்ந்தவர் வந்து அப்போ வந்து பிரம்மாண்ட படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். யார் போனாலும் எளிமையாக பார்க்கக்கூடியவர். ஒரு விஷயத்தை வந்து கேட்டுப்பார், அந்த விஷயத்துக்கு ஒரு பதில் சொல்லுவார். இது மாதிரி நிறைய குறிப்பாக வந்து மீடியாக்காரர்கள் நிறைய பேர் வந்து மீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சமயம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு உதவியாளர் வந்து அவர்கிட்ட ஏதோ அப்படியே மெதுவாக அவர் காதுகிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், பரபரப்பாயிட்டார். பரபரப்பாகி அந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டீங்களா, அந்த ரூமில் ஏசி போட்டிங்களா, அங்கே வந்து இது பெர்ஃப்யூம் அடிச்சிங்களா, அவருக்கு வந்து இதுலேருந்து சரவணபவன்லேருந்து காஃபி வாங்கிட்டு வந்துட்டீங்களா, மிக்சர் வாங்கிட்டு வந்துட்டீங்களா, அந்த சோபா வந்து சரி பண்ணுங்க, இப்படியா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. சரி, யாரோ ஒரு ஃபைனான்சியரு இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு பண முதலாளி, இப்படியாப்பட்ட ஆட்கள் நாம நினச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஜாக்கி சானுடைய மிக தீவிர ரசிகர். ஜாக்கி சானுடைய படங்கள்லாம் வந்து அவர் தான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து மேலே வந்தவர். வந்து அவருடைய அந்த அலுவலகத்துள்ள நுழைஞ்சாலும் ஒரு பக்கம் பெருமாள் படமும் இன்னொரு பக்கம் வந்து ஜாக்கி சான் படமும் இருக்கும். ஊஎம்ஐ அப்படின்னு அதில் எழுதியிருக்கும். அது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எங்கேயோ ஹாங்காங்கில் இருந்த உலக புகழ்பெற்ற ஒரு நடிகர் தனக்கு தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்த தன்னை வேலூரில் பிறந்த தனக்கு வந்து அவருடைய படங்கள்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்து இந்த அளவுக்கு மேலே உயர்த்தி வச்சிருக்காரு அப்படின் பொழுது அந்த நன்றியை மறக்காத ஒரு நபர் வந்து. ஆனால் தான் தசாவதாரம் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கெலாம் ஜாக்கி சான் வந்தது காரணம் அவர் மேல் உள்ள அன்பு தான். வந்து ஜாக்கி சான் தான் ஒரு சமயம் வராரு பொழுது, ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர பரபரப்பாயிடுச்சு, இவரும் பரபரப்பாயிட்டார். அப்புறம் மெதுவாக எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு வந்து நான் ஆவல் தாங்காமல் யார் சார் வராங்க அப்படின்னு கேட்டேன் நான். வந்து சார் இவர் கதாசிரியர் கலைஞானம் சார் வராரு அப்படின்னு வந்து அப்படின்னு எனக்கு பெரிய ஆச்சரியம். அவர் மேலே இன்னும் அளவு கடந்த அன்பும் ஏற்பட்டது. யார்? ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் மேலே. ஏன்னா ஒரு கதாசிரியரை வந்து துச்சமாக மதிக்கக்கூடிய இந்த இடத்தில் ஒரு கதாசிரியருக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுக்குறாரு, இவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு, இவ்வளோ வந்து அவரை வந்து சரியாக பார்த்துங்கன்னு சொல்கிற போது எனக்கு உண்மையிலே அப்போ இவருக்கு கதை மீதும் கதாசிரியர் மீதும் எவ்வளோ பெரிய ஒரு அன்பு இருந்தது. அந்த சினிமாவுக்கு அந்த கதை என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் மாதிரியான அனுபவம் வாய்ந்த ப்ரொடியூசர்களுக்கு தெரியும். வந்து இங்கே நிறைய படங்களுடைய வெற்றிக்கு பஞ்சு அருணாச்சலம் எப்படி ஒரு காரணமோ, நிறைய படங்களுடைய வெற்றிக்கு கதாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் கலைஞானம் அவர்களும் ஒரு காரணம் வந்து. கலைஞானம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரஜினிகாந்தை ஹீரோவாக அவர் தான் அறிமுகம் செய்து வைத்தவர். அந்த படம் வந்து பைரவி. அதனால் ரஜினிகாந்த் அவர் வீடெல்லாம் வாங்கி கொடுத்தார். வந்து ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப படிப்பு வந்து ஒரு சுமாரான ஒரு படிப்பு தான் அவருக்கு வந்து. சினிமாவை திரும்ப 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 பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஊரில் இருந்த தேட்டரில் முறுக்கு விற்கிறதுக்காக போனவர் வந்து. ஒரே படத்தை திரும்ப திரும்ப எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கக்கூடாது அப்படின்னு காசு கொடுத்து போக முடியாது இல்லைங்களா. அங்கே வந்து முறுக்கு வந்து, ஏன்னா ஒரே ப்ரொஜெக்டர்லாம் ஓடும் அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து. அப்போ என்ன பண்ணுவாங்க, இடையில பிரேக் விடுவாங்க அந்த கார்பன் மாற்றுறதுக்காக. அந்த நேரத்தில் கொண்டு வந்து முருக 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 தட்ட தட்ட தட்டன்னு வித்துட்டு இருப்பாங்க அவங்க. அப்போ என்ன பண்ணலாம், முறுக்கு வித்த நேரம் பார்த்து அப்படி ஓரமாக நின்று அந்த படங்களை பார்க்கலாம். இப்போ மாதிரி வந்து 4 நாள்ல 5 நாள்லாம் அப்போல்லாம் படத்தை தூக்கிக்க மாட்டாங்க. 100 நாள் 100 நாள் 4 காட்சி எப்படி ஓடிட்டு இருக்கும் பாருங்க. சளைக்காம பார்த்து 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 இந்த படங்களை பார்த்து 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 அவர் மூளைக்குள்ள வந்து தட்டி எழுப்பி இந்த படத்துடைய காட்சி என்ன அப்படின்னா அப்படியே மல மல மலன்னு சொல்லக்கூடியவர் அது. ஏறக்குறைய இன்னைக்கு ஸ்கிரிப்ட் டாக்டர்ன்றாங்க இல்லைங்களா, அந்த ஸ்கிரிப்ட் டாக்டருடைய முதல் டாக்டர் கலைஞானம் தான் வந்து. இப்போ ஆஸ்கார் பிலிம்ஸுக்கு என்ன வரேன்னா அவர் கதை சொல்றதுக்கு வரல. ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் ஒரு கதையை கேட்டார், ஃபைனல் பண்ணிட்டாரு. சில இடங்கள்ல லாஜிக் உதைக்குது வந்து, இதெல்லாம் சரி வருமா, இந்த முடிச்செல்லாம் அவுக்கணுமே, இது வந்து மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வருது. அப்போ கலைஞானம் சாரை கூப்பிடுங்கன்றாங்க. அவருக்கு ராஜ மரியாதையாக வந்து அவர் வந்து அந்த கதையை கேட்டு அதை வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேயில் சில திருத்தங்கள் பண்ணுறாரு. இந்த இடம்லாம் வந்து தட்டி மெருகேற்றி இதெல்லாம் இல்லை இல்லைப்பா இது தப்புப்பா, இது இந்த இடத்துல இது வரும்பான்னு அதில் ஆக தேர்ந்த கெட்டிக்காரர். திரும்ப சொல்ல, அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, தேவர் பிலிம்ஸ் கதை இலாக்காவில் முக்கிய நபராக இருந்தவர். அந்த காலத்தில் கதை இலாக்கானே ஒன்று இருந்ததுங்க வந்து. சத்யா மூவிஸில் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் கதை இலாக்கான்னு ஒன்று வச்சிருந்தார். நீங்கள் பாட்ஷா படத்தை பார்த்தீங்கன்னா கதை இலாக்கான்னு தான் வரும் வந்து. இப்படி இருந்த காலகட்டங்கள் மாறின பிறகு அந்த கதாசிரியருக்கான மதிப்பு வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. இன்னைக்கு கலைஞானம்னு ஒருத்தர் அந்த நேரத்தில் வந்து பைரவின்னு ஒரு படத்தை எடுக்கலைன்னா ஒருவேளை சூப்பர் ஸ்டார் தாமதமாக கிடைச்சிருப்பார். வந்து ரஜினிகாந்த் வந்து ரொம்ப தாமதமாக கிடைச்சிருப்பாரு. சரி, இப்போ சங்கர் விவகாரத்துக்குள்ள வருவோம் வந்து. ஆரூர் தமிழ்நாடன் அவர் வந்து பத்திரிகையாளர், எழுத்தாளர், கவிஞர், பார்ப்பதற்கு மிக சாதாரண ஒரு மனிதர், கருத்த உருவம் கொண்டவர், நடுவில் வடுகு எடுத்து வாரிக்கிட்டு இருப்பார், ரொம்ப அமைதியானவர் வந்து. அசோக் நகரில் தான் அவருடைய வீடு இருந்தது. நான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பரும் இயக்குனரும் பத்திரிகையாளருமான நேசமிகு ராஜகுமாரன் அவர்கள் ஒரு தடவை தேடிக்கிட்டு வரார். அவரும் இன்னொரு நண்பர் வந்து ஒரு நிறுவனத்தில் இருக்கார், ஒரு பத்திரிகை நிறுவனத்தில் இருக்கார். அவர் பேர் சொல்லாம வேணாம்னு தெரியல, அவரும் முக்கியமானவர். தேடிட்டு வந்து அவரை பார்த்துட்டாங்க. பார்த்துட்ட உடனே அவர் எங்கே இவர் ஐயா ஆரூர் தமிழ்நாடு வீடு எதுன்னு அது ஒரு வீட்டை காமிக்கணும். என்னன்னா அவருக்கு வந்து இன்றைக்கி திருமண நாள், இன்றைக்கி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து, கவிஞர்கள் எழுத்தாளர்லாம் கூப்பிட்டு அவங்க வீட்லேயே வந்து சிம்பிளாக ஒரு விருந்து, அதுக்கு ஒரு சால்வை ஒரு பூங்கொத்து எல்லாம் வந்து நீங்கள் வாங்கணுன்னு நான் அவசரமாக ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தேன். பரவாயில்ல இருக்கட்டுங்க, ஐயாவுக்கு என் வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க அப்படின்ட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் அவர் முகநூலில் அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக அவங்க மனைவி வந்து பரிமாற இவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த பதிவெல்லாம் போட்டிருந்தாங்க வந்து. இதுதாங்க ஒரு கவிஞன் ஒரு எழுத்தாளனுடைய ஒரு வாழ்க்கை வந்து இந்த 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 இதுதான். இந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் அவங்களுடைய படைப்பையோ அவர்களை பற்றியோ ஒரு உயர்ந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அதுவே அவங்களுக்கு மனமகிழ்ச்சி வந்து. இப்போ பிரச்சனை என்னன்னா, சங்கர் இவர் எழுதின அதுவும் இனிய உதயம் அப்படின்ற நக்கீரனிலிருந்து வரக்கூடிய ஒரு பத்திரிகையில் எழுதின ஒரு கதையை, சிறுகதையை இவர் வந்து எடுத்துட்டார். எடுத்துட்டு எந்திரன் படம் பண்ணியாச்சு. படம் பண்ணிட்டு இது என்னுடைய கதை தாங்க, நான் எழுதின கதை தான் அப்படின்னு ஒரு நியாயம் கேட்கிறார். நியாயத்தை அலட்சியப்படுத்தியிருக்கிறார் சங்கர். அது கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்லேருந்து தயாரிப்பாளர் மீதும் இயக்குனர் மீதும் ஒரு வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. தயாரிப்பாளர் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கதையை கேட்டோம், சொன்னது வந்து இயக்குனர், அவர் கதை தான் நாங்கள் நம்பி எடுத்திருக்கோம், இதில் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த இதுவும் கிடையவே கிடையாது, அவருக்கும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் இயக்குனர்கிட்ட பேசிங்கன்னு அது நியாயம்ட்டு இயக்குனர் மேலே வந்து ஒரு வழக்கு தொடரப்படுகிறது. அந்த வழக்கு 15 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு வருது. நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க. அப்புறமா வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. போது நீதிபதிகள்லாம் பார்க்குறாங்க. நீதிபதி பார்க்கும்பொழுது அந்த கதையையும் இந்த கதையும் பார்க்கும்பொழுது 16 ஒற்றுமைகள் அந்த கதையோடு இருக்குது. இருந்த பிறகு அந்த படத்திற்கு வாங்கின சம்பளம் 10 கோடியே 11 லட்சத்தை இவங்களை வந்து திருப்பி கொடுக்கணும், நஷ்ட ஈடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ள அமலாக்கத்துறை இடி உள்ளே வராங்க. சரி ரைட்டுங்க, இடி ஏன் உள்ளே வராங்க அப்படின்னு நான் தெரிஞ்ச ஒரு நண்பரிடம் கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னார், 99,95,000 வரைக்கும் நீங்கள் ஒரு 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 அமௌண்ட்டுக்கான வழக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதை வந்து ஒரு மாநில குற்றப்பிரிவு இல்லை மத்திய குற்றப்பிரிவு விசாரிக்கலாம். ஆனால் 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு பிரச்சனை வரும் பொழுது அங்கே அமலாக்கத்துறை வந்தே தீரும். அப்படிதான் அமலாக்கத்துறை வந்து சங்கருடைய அந்த 10 கோடியே 11 லட்சத்தினுடைய சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. இப்போ கதையாசிரியர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீண்ட நாள் தான் எடுத்துக்கிறேன், எனக்கு கேளுங்க. வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கதை எவ்வளோ, கதையாசிரியர்கள் எவ்வளோ முக்கியத்துவமான விஷயம்னு. பாரதிராஜா அவர்கள் வேதம் புதிது படத்துக்கு பிறகு ஒரு பெரிய கடனாளியாக மாறுறாரு. அவருக்கு என்ன ஒரு ஆசைனா, ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணலாமான்றாரு. அப்போ நண்பர்கள்லாம் ரஜினி கிட்ட கால் ஷீட் கேளுங்கன்றாரு. இல்லைங்க அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா ரஜினி அப்போ செம பீக்கு, நான் சொல்றது 87 88 பயங்கர பீக்கு.
செம பீக்கு. இதில் எப்படி நான் கேட்குறேன், கேளுங்க என்ன இருக்குது, கொடுத்தா லக்கு, கொடுக்கலாம் பரவாயில்லைங்க அப்படின்னு உடனே சரின்ட்டு இவர் என்ன பண்ணுறார், ஃபோன் பண்ணி ரஜினிக்கு கேட்குறாரு, கால்ஷீட் கேட்குறாரு. அவர் கொடுக்குறேன்ட்டார். கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்தந்த டேட்டுன்னு வந்து அவர் சொல்லிட்டார். ஏன்னா ரஜினி தான் கால் ஷீட் பார்க்குறாரு, அவர் தான் தன் கைப்பட டைரியில் எழுதக்கூடிய ஒருத்தர் வந்து. அவருக்கு மேனேஜர் இது அதெல்லாம் எதையுமே வச்சுக்க மாட்டார். அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னை பரட்டையாக 16 வயதில் காமிச்ச ஒருத்தர் இது எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு டயலாக்கை போட்ட ஒரு இயக்குனர், Tamil Cinema வில் ஒரு புதுமை இயக்குனர், புரட்சி இயக்குனர், எது வேணாலும் சொல்லலாம். பாரதி ராஜா இந்த நேரத்தில் நொடிஞ்சு போயிருக்காருன்னு தெரிஞ்சு ஓகேன்னு சொல்லிட்டாரு. டேட்டோட ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கதைக்கு எங்கே போகிறது? படம் வந்து ரைட்டு, இந்த நேரத்தில் எடுக்கணும் முடிவாயிடுச்சு. மற்ற நடிகர் நடிகை தொழில்நுட்ப கலைஞர் எல்லாம் ரைட்டு. கதை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாச்சுன்னு அவருடைய ஆஸ்தான கதாசிரியரான செல்வராஜுக்கு வந்து தொடர்பு கொள்றாரு. அந்த நேரத்தில் ஆர் செல்வராஜ் என்ன பண்ணுறாரு, இந்தியில பாலிவுட்ல சம்மணம் போட்டு உக்காந்துக்கிட்டாரு. அங்கே என்னன்னா சோனே பே சுகஹா அப்படின்னு ஒரு படம், தர்மேந்திரா, அனில் கபூர், ஸ்ரீதேவி நடிக்கிற அந்த படத்தினுடைய கதை திரைக்கதை இவருடைய பொறுப்பு. அவங்க பாம்பேக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இங்கே உட்காந்து தான் ஆகணும் சாமி, நீங்கள் சென்னைக்கெல்லாம் மெட்ராஸ்லாம் போகக்கூடாது, இங்கேயே உட்காருங்கன்னு. அவர் இல்லை பாரதி, என்கிட்ட கதை இல்லை, இப்போ என் நேரத்தில் ரெடி பண்ண முடியாது, இது பெரிய பட்ஜெட்டில் இந்த படத்தை வேறு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, முடியாதோடனே எங்கெங்கேயோ கதை கேட்டு பார்க்குறாரு, முடியல. அந்த நேரம் அவருடைய உதவியாளர் இயக்குனர் மணிவண்ணன் வந்து ஒரு கதையை சொல்கிறார். நல்லா இருக்குதையா, ஓகேயா, இந்த கதையை வந்து நம்ம ரெடி பண்ணி டக்குன்னு ஷூட்டிங் ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா ரஜினி கால் ஷீட் வந்து தங்க முட்டையிடும் வாத்து மாதிரி வந்து, அப்போ தங்க முட்டையே வந்து போட்டு வாத்து போட்டு போய்க்குது கையில், இது எப்படி விடுவானே அப்படின்ட்டு மணிவண்ணன் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒன்லைன் ரெடி பண்ணுறாரு. என்ன ஒன்லைன்னா, சார் ஹீரோ வந்து பிரதமர் மந்திரிக்கு வந்து ஒரு மெய்காப்பாளர், முக்கியமான மெய்காப்பாளர், அவரை வந்து கொல்றதுக்கு ஒரு பெண் வந்து முடிவு பண்ணியிருக்கிறா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து லீக் ஆகுது. அந்த பெண் யாருன்னு அவர் ரகசியமாக கண்டுபிடிக்கிறாரு. அது கடைசியில் பார்த்தா இவருடைய காதலி. அதுக்கு என்ன காரணம்னு தான் நம்ம பின்னாடி ஸ்கிரிப்டாக நம்ம எழுதிப்போம். இது மட்டும் தான் ஒன்லைன்னு நல்லா இருக்குது ஓகே அப்படின்னு சொல்லி ரஜினிகிட்டையும் கதை சொல்லி ரஜினி ஓகேன்ட்டார். பாரதி ராஜா மேலே உள்ள இதுனால நீங்கள் சொன்னால் ஓகேங்க, ரைட்டு ஓகே அப்படின்னு படம் சில காட்சிகள் ஷூட் பண்ணிட்டாங்க. ஷூட் பண்ணோடனே பாரதி ராஜாவுக்கு ஒரு திருப்தியே இல்லை. வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் என்னன்னு இமீடியட்டாக அந்த நேரம் வந்து ஆர் செல்வராஜ் இங்கே வராரு. வந்தவொடனே அவருக்கு எடுத்தது வரைக்கும் போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்சோடனே அவர் தூக்கி இதெல்லாம் அப்படியே வந்து குப்பையில் போடுங்க கட் பண்ணி அப்படின்னு அவர் ஒரு சாதாரண ஒரு கதையை சொல்லிட்டு போகிறார். ஏன்னா அவருக்கு நேரம் இல்லை. டக்குன்னு ரஜினிக்கு வந்து ஒரு மாசான கதை பண்ணணும். இவங்கெல்லாம் சீரியஸான கதை பண்ணுறவங்க, மாசான கதை பண்ணணும். ஒரு கதையை ஒன்று பண்ணி கொடுத்துட்டாரு. ஓகேன்னு அதை எடுத்து முடிச்சுட்டாங்க. முடிச்சோன்னே அந்த படம் தெரியும் உங்களுக்கு, கொடி பறக்குது வந்து. ஏன்னா அந்த நேரம் தான் இளையராஜாவுக்கும் பாரதி ராஜாவுக்கும் ஒரு சின்ன சண்டை. அதனால தான் அம்சலேக்கான்னு ஒரு மியூசிக் டைரக்டர் கொண்டு வந்து படமும் பார்த்தீங்கன்னா பாட்டும் பார்த்தீங்கன்னா இளையராஜா போட்ட மாதிரி இருக்கும். இந்த சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, இந்த மாதிரி பாட்டெலாம் வந்து சூப்பராக இருக்கும். அது அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அது கடைசி வரைக்கும் பாரதி ராஜாவுக்கு ஒரு பெரிய வருத்தமாகவே இருந்தது. ஒரு நல்ல கதை கிடச்சிருந்து அந்த கதைக்குள்ளே ரஜினியை கொண்டு வந்து உள்ளே சேர்த்துருந்தா அந்த படம் மாபெரும் வெற்றி படமாக மாறி இருக்கும். நம்மளுக்கு இப்படி ஒரு பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரஜினி கால் ஷீட் கொடுக்கல, இவரும் கேட்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, கதை எவ்வளவு பெரிய முக்கியம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் அசால்ட்டாக ஒரு கதையை எடுத்தீங்கன்னா, சங்கர் மனசு வச்சிருந்தா, அந்த ஈகோவை தூக்கி வெளியே போட்டிருந்தா, ஆரூர் தமிழ்நாடன் கிட்ட உட்காந்து 1 to 1 உட்காந்து தப்பே கிடையாதுன்ற நான். ஒரு ராஜாவே புலவனை பார்த்து எழுந்து நிற்கும் பொழுது நீங்கன்னா அதை விட பெரிய ஆளா? இன்னொரு காரணம், அந்த உருவத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு கிராமத்தான் மாதிரியா இருக்கிறாங்க, ஒரு வரல நினச்சிருக்கலான்றீங்க. நம்முடைய மனசு தானங்க ஈகோ, மனசு என்ன பண்ணிட முடியும் உங்களால் அப்படின்னு. ஆனால் நக்கீரன் குழுமத்தில் அண்ணன் நக்கீரன் கோபாலனுடைய அன்பை பெற்ற ஒருவர் வந்து ஆரூர் தமிழ்நாடனுக்காகவே அந்த இனிய உதயம்ன்ற ஒரு பத்திரிகையை அவர் நடத்திக்கிட்டே இருக்கார். அதில் என்ன பெரிய சர்க்குலேஷன் ஆகுன்னு நமக்கு தான் தெரியும். அது நீ பெரிய பெரிய பிரிண்ட் மீடியாவில் வரக்கூடிய பெரிய பத்திரிகைகள்லாம் சர்க்குலேஷனில் எங்கேயோ இறங்கி போச்சு. இன்றைக்கி சோஷியல் மீடியா தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அதை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு வரதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு கவிஞர், பத்திரிகையாளர், தமிழ் படித்தவர், ஒரு இனிய நண்பர். அந்த பத்திரிகை நிறுத்தணும்னா அவருடைய பொருளாதாரம் என்ன ஆகும், அவருக்காக நம்ம என்ன பண்ணுவோம்ட்டு அதை நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த அன்பு, அந்த உருவம், அந்த இது உங்களுக்கு சங்கருக்கு இல்லைனாலும் வந்து ஒரு தோற்றத்தில் அல்லது வந்து ஒரு கதாசிரியர்ன்ற என்ன பண்ணிட போறாருன்ற ஒரு திமிர்தனத்தில் எடுத்த முடிவு தான் இன்று இப்படி வந்து நிற்குது வந்து. அதே சமயத்தில் சங்கருக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் எக்ஸ்பிக்சர்ஸில் தயாரிச்சிங்க, அந்த படங்கள் எல்லாம் பட்ஜெட் போட்டு பாருங்க வந்து அந்த படங்களே ஒரு 2-3 படம் ஓடலன்னு ஐயோ அவ்வளோதான் சினிமாவே வந்து இதுவாகி போச்சு, நான் மொத்தத்தையும் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் கூட ஏஆர் ரகுமான் சொல்லியிருந்தார். எல்லாரும் ஒரு படத்துக்கு செலவு பண்ணுறத சங்கர் வந்து ஒரு பாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னு. அப்படியாப்பட்ட உங்களுக்கு ஒரே ஒரு ஈகோதனம், அதை தாண்டி ஒருத்தர் நம்மளை என்ன பண்ணிட போறான்ற ஒரு அசால்ட்டான ஒரு விஷயம் இன்னைக்கு எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு பாருங்க வந்து. இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு அடுத்த ஒரு வேல்பாரி எடுக்க போறேன்றாரு. அப்புறம் விக்ரமுடைய மகன் துருவ் விக்ரம் வந்து வச்சு ஏதோ ஒரு படம் எடுக்க போறேன்றாரு. என்ன எடுத்தாலும் சரி, உங்கள் ஒரு திரை வாழ்க்கையில் ஒரு கரை அப்படின்னா அந்த கரை கரை தான் அது. அதற்கு இன்னொரு காரணமாக ஏற்றிவிட்ட ஏணியா இருந்த சில தயாரிப்பாளர்களோட மனசு நோகும்படி நடந்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து பேச்சு இருக்குது. குறிப்பாக கேடி குஞ்சுமோன். ஒரு கேடி குஞ்சுமோன் இல்லைன்னா இன்னைக்கு சங்கர் இல்லை. ஒரு மேடையில் மனம் திறந்து கமலா தேட்டரில் எனக்கு தெரிஞ்சு 16 வயதுல ரீ ரிலீஸ் சமயத்தில் நினைக்கிறேன், மனம் திறந்து வந்து கேட்டாருங்க வந்து கேடி குஞ்சுமோன் வந்து. அவர் இருந்த உயரத்துக்கு, அவர் இருந்த ஒரு கட்ஸுக்கெல்லாம் எனக்கு சங்கர் மறுபடியும் கால்ஷீட் கொடுக்குன்னு நினைக்கிறேன், நான் எனக்கு விரும்புகிறேன், நான் சங்கர் இப்படி பார்த்தேன் அது கொடுக்குன்னு அதே மேடையில் அவர் இருக்காரு அப்படின்னு அவர் அவ்வளோ கீழே வந்து கேட்குறாரு. அவர் எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம அவரை பற்றி எதுவுமே பேசாமல் கடந்து இறங்கி போயிட்டாரு. ஆரூர் தமிழ்நாடுன்னு இவர் அப்படி தான் நினச்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் காலம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது சாமானியர்களுக்கும் ஒரே தீர்ப்பை தான் சொல்லும். நீங்கள் சகாப்தத்தை வென்றவர்னாலும் அதுவும் ஒரே தீர்ப்பை தான் சொல்லும். அந்த தீர்ப்பு என்ன என்பதை கூடிய விரைவில் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.